அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி அடைஞ்சாரு. இப்ப அவர் பதவியும் ஏற்றிருக்கிறார். அந்த பதவியேற்பு விழாவில் அவருடைய உரையில நிறைய முக்கியமான விஷயங்கள அவர் பேசுறாரு. அது சர்ச்சையாகவும் இருக்குது. அதாவது அவர் வந்து கடவுள் பேரை சொல்லி, பைபிள் பேரை சொல்லி தான் அங்கே ஆட்சிக்கு வந்திருக்கிறாரு. என்ன சொல்றாருன்னா, ஆண் பெண் என்ற இரு பாலினம் மட்டுமே இனி அங்கீகரிக்கப்படும். சிறார் பாலினம் மாற்று அறுவை சிகிச்சை தடை, இராணுவத்தில் மாற்று பாலினத்தவர்களுக்கு தடை, இந்த மாதிரியான உத்தரவெல்லாம் நான் கையெழுத்து போட போறேன் அப்படின்னு சொல்றாரு. இப்போ உலகம் எங்கும் வந்து இந்த டிரான்ஸ்ஜெண்டர், அதாவது மூன்றாம் பாலினம் அப்படின்றது வந்து ஒரு அவங்களுக்கு ஒரு சமத்துவம் வேணும் அப்படின்ற ஒரு ஒரு மூமெண்ட்டாக மாறி இன்னைக்கு வந்து அது நிற்கிது. இப்போ இந்த சூழலில் அமெரிக்காவில் தடை அந்த மாதிரி அதிபரே பேசுறாரு, எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, பல விஷயங்களில் மிஸ்டர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து கொஞ்சம் பழமைவாதி, கொஞ்சம் என்ன மத சார்புள்ளவர். அவர் வந்து தாங்கள் பெரிய ஆட்கள், make America great again, white supremacy பேசுகிறவர் தான் அவர். ஆண் ஆதிக்கவாதி தான் அவர். ஸோ அதனால் அவர் வந்து இரண்டு பாலினம் தான் இருக்கும், ஒன்று ஆண் இன்னொன்று பெண், மற்றதெல்லாம் கிடையாதுன்னு சொல்கிறது அவரோட அறிவு திறனுக்கு அவர் அப்படி தான் யோசிப்பார். அந்த it's appropriate, அவரோட லெவலுக்கு அது அப்ராப்ரியேட். ஆனால் பொதுமக்களுக்கு இதில் என்ன சிக்கல் இருக்குன்னா, இதில் இன்னொரு கிளை கதை ஒன்று இருக்குது சார். இப்போது கடந்த 20-30 வருஷமாக இதை பற்றி நம்ம லிபரலாக பேச ஆரம்பிச்சிட்ட பிறகு பதின் பருவத்தில் இருக்கிற நிறைய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சில சலனங்கள் இருக்கும். ஒருவேளை நான் ஆம்பளை இல்லையோ, ஒருவேளை நான் பொம்பளையோ, பொம்பளையாக இருந்தால் பெட்டராக இருக்குமோ, ஆம்பளையாக இருந்தால் பெட்டராக இருக்குமோன்னு ஒரு ஃப்ளூயிட் ஸ்டேட் இருக்கும்ல. ஒரு 15 வயசுலேருந்து 25 வயசு வரைக்கும் அவங்களுக்கு சில இன்செக்யூரிட்டிஸ் இருக்கலாம், வாழ்க்கையில் நிறைய ட்ராமா இருக்கலாம், சில மன சஞ்சலங்கள் இருக்கலாம். அப்போ பாலினத்தை மாத்துறதை பற்றி அவங்க எல்லாருமே யோசிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில சில சமயத்தில் எப்படி யோசிப்பாங்கல்ல, நான் ஒரு நல்ல வனப்பான ஆண் வந்து ஒரு நகை போட்டுக்க ஆசைப்படலாம், ஒரு பெண் வந்து ஒரு ஆம்பளை பையனோட தொப்பி போட்டுக்க ஆசைப்படலாம். இதெல்லாம் சகஜமான விஷயங்கள். அந்த சமயத்தில் அப்படி இருந்தால் நல்லா இருக்கும் போல இருக்கேன்னு பேசுறது இயல்பான விஷயம். ஆனால் இந்த மெடிக்கல் சயின்ஸ் டெவலப் ஆன இந்த கடந்த 20 வருஷங்களில் இந்த ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்றதை எல்லா கவர்மெண்ட்டும் அக்செப்ட் பண்ணுச்சு. சல்மா மேடம் வந்து தமிழ்நாடோட முன்ன கவர்மெண்ட்டில் அவங்க இந்த சோஷியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கும்போது இங்கே வந்து ஒரு ஆண் தன்னை வந்து ஒரு பெண்ணாக டிரான்ஸ்ஜெண்டர் சர்ஜரி பண்ணுறதை கவர்மெண்ட் வந்து ஹெல்ப் பண்ணும். கவர்மெண்ட்டோட காசில் அவங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலே அந்த சர்ஜரி பண்ணிக்கலாம், திருநங்கைகளுக்கு உதவித்தொகை தரதுன்ற மாதிரி ஸ்கீமெல்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. அந்த அளவுக்கு ப்ரோ ரீஅசைன்மெண்ட் சர்ஜரியாக நிறைய governments all over the world இருந்தது. இதற்கப்புறம் அந்த பின்விளைவுகள் என்னென்னா, இப்போ ஆண் வந்து பெண்ணாக மாறுறது கூட சில பேர் அதை விரும்புகிறாங்க, அதை தொடர விரும்புகிறாங்க, சில பேருக்கு அது பிடிக்கல. அதுக்கப்புறம் திரும்ப நான் ஆம்பளை எப்படி மாறுறதுன்னு யோசிக்கிறவங்களோட எண்ணிக்கை அதிகமாகிடுச்சு. அதை விட அதிகமாக நான் ஆம்பளையாக மாறணும்னு சொன்ன பெண்கள் இருக்காங்கல்ல, எனக்கு பெண்ணாக இருக்க இஷ்டம் இல்லை, நான் எப்படியாவது ஆம்பளை ஆயிடணும்னு சொல்கிற பெண்கள், இப்போ நான் எதுவுமாவும் இல்லை, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இந்த சர்ஜரி ஏன் பண்ணேன் நான், இந்த 20 வயசு 22 வயசுல எனக்கு அறிவு இல்லாமல் நான் பண்ணிட்டேன், புரிதல் இல்லாமல் பண்ணிட்டேன், என்னால் தொலைநோக்கு பார்வை இல்லாமல் நான் பண்ணிட்டேன், இப்போ நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், யாருக்குமே புரிய மாட்டேன் இந்த கஷ்டம்னு சொல்கிறேன், நான் உங்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்குது.
அதனால் யூரோப்பில் கூட இப்போ அந்த மாதிரி சர்ஜரியெல்லாம் வந்து முன்ன மாதிரி
இல்லப்பா, அது ஒரு மூமெண்ட்டா அதுதான் நடந்துச்சு. இப்ப அந்த மூமெண்ட்டே அதுக்கான அவங்க பேச போறாங்க அத.
அந்த மூமெண்ட் வந்து இப்போ அதோட பின்விளைவுகள் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. 20 வருஷம் கழிச்சு நமக்கு தெரியும் இல்லையா, இதனால இந்த விளைவுகள் வந்துருச்சுன்னு தெரிஞ்சதுனால அது அவ்வளோ தூரம் நம்ம பண்ணக்கூடாது. அது ஆற போட்டு நிறைய சைக்கலாஜிக்கல் ஹெல்ப்லாம் கொடுத்துட்டு உண்மையிலே அது வந்து மன ரீதியான பிரச்சனையா இல்லை பாலின ரீதியான பிரச்சனையான்னு பிரித்து பார்க்கணும். கேட்குறவங்களுக்கெல்லாம் ஆப்ரேஷன் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி இப்போ ஒரு முதிர்ச்சி நமக்கு வந்துருச்சு. இதன் இதை பின்புலமாக வச்சு தான் இப்போ ட்ரம்ப் என்ன சொல்கிறாரு, அப்போ இப்படிலாம் பிரச்சனை இருக்குல்ல, அவர் கொஞ்சம் தடாலடியான ஆள், இப்படி இருந்தால் அப்படி, அப்படி இருந்தால் அப்படி, ஒரே வெட்டில் அப்படின்ற மாதிரி ரெண்டே ரெண்டு பாலினம் தான் சொல்கிறாரு. ஆனால் இரண்டு பாலினம்ன்றது எப்போவுமே கிடையாது. பாலினம்ன்றது ஃப்ளூயிடான ஒரு விஷயம், ரெண்டு பைனரி கிடையாது. அது அதில் நிறைய டைப்ஸ் இருக்குது, நிறைய பேர் நிறைய விதமாக இருப்பாங்க. இவர் என்ன சொன்னாலும் மக்கள் இயல்பாக இயற்கை உற்பத்தி பண்ணது தானே, மக்கள் எல்லா மாதிரியும் தான் இருப்பாங்க. ஆனால் டிக் அடிக்கும் போது மேலா ஃபீமேலான்னு டிக் அடிக்கணும், அவ்வளோதான் அவர் சொல்கிறாரு. மற்றது அவரால் என்ன பண்ண முடியும்? இந்த பாத்ரூமா அந்த பாத்ரூமா இந்த டிபார்ட்மெண்ட்டா அப்படி தான் அவர் சொல்ல முடியுமே தவிர, நீ இப்படி யோசிக்கலாம் யோசிக்க கூடாதுன்னு சொல்கிறதுக்கு யூஎஸ் பிரசிடென்ட் கூட ஒன்றுமே பண்ண முடியாது.
சிந்தனை மாற்றத்துல ஒன்றும் செய்ய முடியாது.
பட் அவருக்கு இந்த மாதிரி பிற்போக்கான தன்மைகள் இருக்கின்றதை அவர் மறுபடியும் மறுபடியும் நிரூபிக்கிறார்.
மாற்று பாலினத்தவருக்கு இராணுவத்துல தடை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
இதெல்லாம் எதிர்காலத்தில் என்ன பின்விளைவுகள் ஏற்படுத்தும்னு இனிமேல் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா உலகெங்கும் இருக்கிற அறிவியல் இப்போ என்ன கண்டுபிடிக்கிறோம், எல்லா ஊர்லேயும் வந்து ஆண்களுக்கு அவங்களோட மூளையில் மாற்றங்கள் ஏற்படுது, அவங்க ஹார்மோன்ஸ் குறையுது, அவங்க ஸ்பெர்ம் கவுண்ட் குறையுது, அந்த ஆண்களுக்கு உரிய ஒய் குரோமோசோமோட சைஸு குறைஞ்சிக்கிட்டே வருது. காலப்போக்கில் என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாது. இதே சமகாலத்தில் வந்து இந்த கேன்னு சொல்லக்கூடிய இந்த ஹோமோசெக்ஷுவல் பாப்புலேஷனோட எண்ணிக்கை அதிகமாயிட்டே போகுது. முன்ன இருந்து ஆஸ்கர் வைல்டுன்னு யாரோ ஒருத்தர் கேவாக இருந்தாராம் அப்படின்னு நம்ம கேள்விப்படுவோம். இப்போ வந்து நிறைய பேர் ஆமாம் I'm K அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஆக்சுவலி பாப்புலேஷனில் என்னை இஷ்டப்பட்டு நான் இருக்கிறேன்றதெல்லாம் சொல்ல அப்படி ஒரு ஆப்ஷனே இல்லை. என்னை மீறி எனக்கு தெரியாமல இயல்பாகவே இயற்கையிலே நான் பிறவிலேருந்தே இப்படி தான் அப்படின்னு சொல்கிறவங்களோட எண்ணிக்கை இப்போ அதிகமாக தான் இருக்குது. இயற்கையே என்ன இப்படி இந்த மாற்றத்தை கொண்டு வர்றது, இந்த மாற்றத்துக்கான காரணம் என்னன்றது ரொம்ப காலம் கழிச்சு தான் நமக்கு தெரியும். இப்போ முதல் முதல்ல டைனோசாருக்கு ரக்கம் முளைக்கும் போது டைனோசாருக்கு தெரியாது எதுக்கு நமக்கு ரக்கம் முளைக்குதுன்னு. பிற்காலத்தில் நம்ம வந்து ஒரு பறவை ஆக போகிறோன்றது அப்போ டைனோசாருக்கு தெரியாதுல்ல. அதனால் மனிதர்கள் என்ன ஆக போகிறோன்றது நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு சின்ன மியூட்டேஷன், சில பேர் வந்து கேவாக ஆறாங்க, மேபி அதில் சர்வைவல் அட்வான்டேஜ் இருக்கலாம். அது எதிர்காலத்தில் தானே நமக்கு தெரியும். இப்போவே வந்து எல்லாத்தையும் நான் பிளாக் பண்ணுறேன், இயற்கை எப்படி மாற்றலாம், அமெரிக்கன் பிரசிடென்ட் பண்ணுவேன்னு சொன்னால்
இல்ல, இது வரைக்கும் அது மறைமுகமா இருந்துச்சு. இன்னைக்கு வந்து அது வெளிப்படையா சொல்றதுக்காக ஒரு ஸ்பேஸ் கிடைச்சிருக்கு அப்படின்னு தானே சொல்றேன்.
அந்த ஸ்பேஸ் இருக்கிறது நல்லது தான் சார். அவங்க ஊரில் இப்போ தான் கிடச்சிருக்கு, நம்ம ஊரில் எப்போவுமே இருக்குது. நம்ம ஊரில் வந்து நிறைய பாடகர்கள், ஆழ்வாராக இருக்கட்டும் நாயன்மாராக இருக்கட்டும், நான் வந்து பெண் கடவுள் தான் ஆண் அப்படின்னு கடவுளை பற்றி பாட்டு எழுதியிருக்காங்கல்ல. எராட்டிக் ஹோமோசெக்ஷுவல் செக்ஸை பற்றிலாம் அவங்க கடவுளை கதாநாயகனாக வச்சு பாடியிருக்காங்க.
அது பைபிள்ல கூட வருது அந்த மாதிரி, மணவாளன் தான் சொல்றாங்க கடவுள.
அதுக்கு ஸ்பேஸ் இருந்து அதுக்கு ஸ்பேஸ் இருக்குது, அதுக்கு மரியாதை இருக்குது, யாரும் அதெல்லாம் குறை சொல்லலை. அது இப்படி சில பேருக்கு தோணுது இருக்கட்டும் அப்படின்னு தான் இருந்தோம். பட் இவர் வந்து எனக்கு அதிகாரம் இருக்குது, நான் தான் மோஸ்ட் பவர்ஃபுல் நேஷனோட பிரசிடென்ட் நான் அப்படின்ற ஒரு அந்த ஒரு அதிகாரத்தில், அந்த அதிகாரத்தை
இல்ல மத வழி ஆட்சி அப்படின்ற அடிப்படையில கூட அது இருக்கலாமோ?
அது இருக்கிறதுக்கு பெரிய வாய்ப்பு இருக்குது சார். ஏன்னா அவர் வந்து ரொம்ப ரைட் விங் பர்சன் அவர். இன்னும் இதனோட பின்விளைவுகள் என்ன இருக்குன்றது காலப்போக்கில் தான் தெரியும். இந்த எலெக்ஷனில் இவருக்கு பிரசிடென்ட்ஷிப் கொடுத்ததுனால அமெரிக்கன்ஸ் சந்தோஷப்பட போகிறாங்களா இல்லை வாழ்க்கை ஃபுல்லாக இதை நினச்சி கவலைப்பட போகிறாங்களான்றது எதிர்காலத்தில் தான் நமக்கு தெரியும்.
இல்ல அமெரிக்க பெண்கள் வந்து கருத்தடை செய்துக்க கூடாது, அது சுதந்திரமா செய்துக்க கூடாது, அனுமதி இல்லைன்றதெல்லாம் தேர்தல் பிரச்சாரத்திலேயே அவர் பேசியிருந்தாரு.
இன்னும் அதை பற்றி இனி வரும் காலத்தில் அவர் என்ன சொல்ல போகிறாருன்னு தெரியல. அவரை பொறுத்த வரைக்கும் நான் செவுரு எழுப்பேன், நாங்கள் மட்டும்தான், மேக் அமெரிக்கா கிரேட் அகேன் அப்படின்ற லெவலில் அவர் இருக்கார். இது வந்து 100 வருஷத்துக்கு முன்னாடியே ஒருத்தர் சொன்னார், அதற்கப்புறம் என்ன ஆச்சுன்னு நம்ம பார்த்தோம். இப்போ இவர் சொல்கிறாரு, அதை விட பெருசு WHOலேருந்து அவர் பின்வாங்குறாரு. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனில் இனிமேல் அமெரிக்கா அங்கம் இல்லை அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஏற்கனவே அமெரிக்காவில் தான் தடுப்பூசி போட்டுக்காதவங்களோட எண்ணிக்கை அதிகம். எழுத படிக்காத தெரியாத ஊரில், பங்களாதேஷில், பப்புவா நியூகினியில், இந்தியாவில், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் எல்லாம் எல்லா பெண்களும் தடுப்பூசி போட்டுருவாங்க அவங்க குழந்தைங்களுக்கு. ஆனால் அமெரிக்காவில் படித்தவங்க சொல்லுவாங்க, நாங்கள் தடுப்பூசி போட மாட்டோம், இது வெளிநாட்டு சதி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம ஊரில் பாருங்கள், வீட்டில் குழந்தை பெக்கிறேன், வீட்டில் டெலிவரி பண்ணுறேன்னு சொல்லிட்டு பெண்களை காவு கொடுக்குற ஆண்கள் இருக்கிறாங்கல்ல, குழந்தைய சாகடிக்கிறவங்க இருக்கிறாங்கல்ல. அந்த மாதிரி சில பேர் அவங்க ஊரில் இப்போ எண்ணிக்கையில் அதிகமாக இருக்காங்க. ஒரு உச்சக்கட்ட அறிவியல் மனப்பான்மையிலேருந்து அப்படியே கொஞ்சம் இறங்கி கீழே வர்றதுக்கான ஆரம்ப அறிகுறிகள் நமக்கு தெரியுது. காலம் என்ன செய்யுதுன்னு பார்ப்போம்.